திருநெல்வேலியில் நடைபெற்ற பாஜக வாக்குச்சாவடி மாநாடு தமிழக அரசியலில் அடுத்தடுத்த மாதங்களில் உருவாகும் தேர்தல் சூழ்நிலைக்கான தொடக்க மேடையாக அமைந்தது. இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டப்பேரவைத் தேர்தலை முன்னிட்டு மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் நடந்த இந்த மாபெரும் நிகழ்ச்சி வாக்குச்சாவடிகளை வலுப்படுத்துவதே முக்கிய குறிக்கோளாக இருந்தது. ஒவ்வொரு தெருவிலும் ஒவ்வொரு வீட்டிலும் பாஜகவின் குரல் சென்றடைய வேண்டும் என கூறப்பட்ட இந்த மாநாட்டில் பாஜக முன்னணி தலைவர்கள் டிஎம்கே அரசின் நிறைவேறாத வாக்குறுதிகள் குறித்து கடும் விமர்சனங்களை முன்வைத்தனர். முன்னாள் மாநில தலைவர் annamalai தமிழகத்தில் என்டிஏ அரசு வரவேண்டிய நேரம் வந்துவிட்டது என வலியுறுத்தியதோடு கூட்டணியின் அடுத்தடுத்த நடவடிக்கைகளுக்கான தெளிவான அடித்தளத்தையும் இந்த சந்திப்பு அமைத்தது. amitsha தனது உரையில் தமிழின் பெருமையை சுட்டிக்காட்டினார். தமிழ் கலாச்சாரத்தை பிரதமர் மோடி பல்வேறு தளங்களில் உயர்த்தி காட்டி வருகிறார் என அவர் நினைவூட்டினார். கங்கை கொண்ட சோழபுரம் விஜயம், காசி தமிழ்ச் சங்கமம், திருக்குறள் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டமை, அப்துல் கலாம் ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டமை ஆகியவை அனைத்தும் பாஜக தமிழுக்கு அளிக்கும் மரியாதையின் சான்றுகளாக amitsha கூறினார். இதன் மூலம் தமிழக மக்களின் மனதில் பாஜக வேரூன்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்பது வெளிப்பட்டது. அதோடு தேசிய பாதுகாப்பில் முன்னெடுத்த ஆபரேஷன் சிந்தூர், ஆபரேஷன் மகாதேவ் ஆகிய துணிச்சலான நடவடிக்கைகளை எடுத்துக்காட்டி பாஜக தன்னுடைய தாராளமான முடிவுகளை நிரூபித்திருப்பதாகவும் கூறினார். அதே நேரத்தில் டிஎம்கேவின் ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்தும் அவர் ஆவேசமாக பேசினார். சிறையில் இருக்கும் நிலையில் கூட பொன்முடி, செந்தில் பாலாஜி போன்றோர் அதிகாரத்தில் இருப்பது எப்படி சாத்தியமாகிறது என்று கேள்வி எழுப்பினார். டாஸ்மாக் மணல் கொள்ளை, இலவச வேஷ்டி மோசடி, சிவப்பு மணல், எம்என்ஆர்இஜிஏ என டிஎம்கே மீது பல ஊழல் குற்றச்சாட்டுகளை சுட்டிக்காட்டி இந்தியா முழுவதும் மிகவும் ஊழல் நிறைந்த கட்சி டிஎம்கே தான் என்று கடுமையாக தாக்கினார். கூட்டத்தில் இருந்த ஆயிரக்கணக்கான தொண்டர்களின் ஆரவாரம் அவரது பேச்சுக்கு ஒத்துழைப்பாக குமுறியது. amitsha உரையின் முக்கிய புள்ளி குடும்ப அரசியலின் எதிர்ப்புதான். ஸ்டாலின் தனது மகன் உதயநிதியை முதல்வராக்கவே ஆசைப்படுகிறார். சோனியா ராகுலை பிரதமராக காண விரும்புகிறார். ஆனால் பாஜக ஒருபோதும் குடும்ப ஆட்சியை அனுமதிக்காது என்று அவர் உறுதியளித்தார். வாக்குச்சாவடியை வெல்லுங்கள், வீடு வீடாக சென்று மோடி அரசின் திட்டங்களை மக்களுக்கு கொண்டு செல்லுங்கள், வாக்குச்சாவடி வென்றால் தமிழகத்தை வெல்லலாம் என்ற அவரது கூற்று கூட்டத்தில் இருந்த பாஜக தொண்டர்களின் உற்சாகத்தை கிளப்பியது. திருநெல்வேலி மாநாடு சாதாரண அரசியல் கூட்டமாக இல்லாது முழு தேர்தல் பிரச்சாரத்திற்கான தொடக்க மேடையாக மாறியது. தமிழர் பெருமை, ஊழல் குற்றச்சாட்டு, குடும்ப அரசியலின் எதிர்ப்பு, வாக்குச்சாவடியை வலுப்படுத்துதல் என பாஜகவின் எதிர்கால அரசியல் திசையை ஒரே மேடையில் வெளிப்படுத்திய இந்த சந்திப்பு வாக்குச்சாவடி வென்றால் தமிழ்நாடு வெல்லப்படும் என்ற amitshaவின் வாசகத்துடன் முடிவடைந்தது. இந்த உரை பாஜகவின் அரசியல் உறுதியையும் தமிழக அரசியலில் மாற்றத்தை நோக்கிய அவர்களின் தீர்மானத்தையும் தெளிவுபடுத்தும் வகையில் அமைந்தது.